குருஜி, இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்கிறேன்.
ம்.
அதற்கு நீங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து குருஜி, ஐஸ்வரேஸ்வரரை அஷ்டமியில் கும்பிடலாமா? இரவில் இலையில் சாப்பிடும் பொழுது தண்ணீர் தெளிக்கலாமா? பணம் வைக்கிற பீரோ லாக்கர் இதுல வந்து லக்ஷ்மி படம் வைக்கலாமா, கண்ணாடி வைக்கலாமான்னு கூறு. அடகு நகை அதிகமா நகை வந்து அடகுக்கு போய்கிட்டே இருக்கு, அடமானத்திலே நகை இருக்கா மாதிரியான சூழ்நிலை உருவாயிடுது. மீட்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. எனக்கு வந்து திரும்ப அந்த நகை வந்து அடகு போகாமல் இருக்கணும்.
அதாவதுமா பொதுவா வந்து இந்த நீர் நீர் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஆஹ், ஒரு ஒரு பாதிப்பை கொடுக்குதுன்னா அது நமக்கு ஏதோ ஒரு பணம் சார்ந்த விரயம் இருக்கிறது என்பதை நமக்கு அது வந்து அறிவுறுத்துது.
மகாலட்சுமி சிலை வெள்ளியில் பூஜை அறையில் அரை அடிக்கு வாங்கி வைக்கலாமா?
அது வந்து
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்கிறேன்.
ம்.
அதற்கு நீங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து குருஜி, ஐஸ்வரேஸ்வரரை அஷ்டமியில் கும்பிடலாமா?
கும்பிட்டால் என்ன தவறு? எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனா நான் என்ன குறிப்பிட்டிருப்பேன் அப்படின்னா, ஐஸ்வர்ய ஈஸ்வரர் வழிபாடு ஐப்பசி மாசத்திற்கு மட்டும் உரியது.
ம்
அந்த மாதத்தில் அவரை வழிபடும் பொழுதுதான் பூரண பலன் இருக்கும். அதனால தீபாவளியில அவரை வழிபடுறீங்களா, எடுத்து முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கறது தான் நமக்கு என்னவா இருக்கும்னா சரியா இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும்தான் சிவபெருமான் செல்வ நிலையை படியளந்து கொடுக்கக்கூடிய மனநிலையில இருப்பார்.
ம்
அப்ப அந்த குறியீடை வைத்து நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. மற்ற நாள் எல்லாம் அவரை ஒரு பாதுகாப்பான இடத்துல எடுத்து வச்சுட்டு அடுத்த வருடம் தீபாவளிக்கு நீங்க அதை எடுத்து பூஜை பண்ணினாலே போதுமானதாக இருக்கும்.
இருக்கும். குருஜி, பெண்கள் கண்ணாடி வளையல் போடலாமா? அப்படி போடலாம் என்றால் எந்த நிறத்தில் வளையல் அணிய வேண்டும்?
அதை நம்ம முன்னாடியே பதிவு கொடுத்திருந்தோம்.
ஒரு பதிவாவே போட்டிருக்கோம்.
கிரீன் வித் மெரூன்ல போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
Okay, green with maroon.
Maroon.
இரவில் இலையில் சாப்பிடும் பொழுது தண்ணீர் தெளிக்கலாமா?
இலையில் பொதுவா இரவு நேரத்துல வந்து கீரை, பச்சை இந்த மாதிரியான தொடர்புடைய உணவுகள்லயே இரவுல என்ன பண்ண மாட்டாங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால முடிந்தவரை இரவு உணவை தட்டில் சாப்பிட்றது தான் சிறந்தது. மதிய உணவு, காலை உணவு இலையில் எடுத்துக்கலாம். இரவு நேரத்துல தாவரங்கள் வந்து தாவர சம்பந்தப்பட்ட எதையுமே இரவுல வந்து சாப்பிடக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
அதனால இரவில் வந்து இலை இல்லாமல் தட்டில் சாப்பிட்றது நல்லது.
டைனிங் டேபிள் செய்யணும்னா எந்த மரத்தில் செய்வது சிறப்பு?
தேக்கு வேற எதுலையுமே செய்ய ஸ்ட்ராங்கா இருக்காது.
செய்ய வேண்டாம்
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறாங்கம்மா மக்கள்.
கேட்டிருக்காங்க. பணம் வைக்கிற பீரோ லாக்கர் இதுல வந்து லக்ஷ்மி படம் வைக்கலாமா, கண்ணாடி வைக்கலாமான்னு கூறுங்க.
கண்ணாடி வைக்கலாம். அது வந்து நம் வைக்கக்கூடிய பொருளை வந்து பல மடங்கு பிரதிபலிக்கும். ஆனால் தெய்வத்தின் படம் என்பது வேண்டாம். ஏன்னா லக்ஷ்மியினுடைய தனலட்சுமியினுடைய வரி வடிவம் தான் நகையே.
அப்ப நீங்க அதுல இருக்க படத்துக்கு நீங்க வந்து பூஜை செய்யறதை விட நீங்க வைக்கக்கூடிய நகைகளை நீங்க புதுமைப்படுத்தி தொடச்சி பத்திரமா அடுக்கு கலையாம நீங்க அதை அலங்கரித்து வைக்கிறத லக்ஷ்மிக்கு பண்ற மரியாதை. ஸோ படத்துக்கு பதிலா இதற்கு நீங்க அதிக கவனம் செலுத்தினால் இதை அதிகமாக இருக்கலாம்.
இவங்க வந்து தர்மபுரி பெண்ணகரம் அப்படின்ற இடத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ம்
இவங்க வீட்டை சுற்றி இரவு நேரத்துல கோட்டான் வந்து கத்திக்கிட்டே இருக்கான், அதனால இவங்களுக்கு சரியா தூக்கம் வரதில்லை, என்ன பண்ணலாம் ஐயான்னு கேட்டிருக்காங்க.
ம் அதாவதுமா ஆகாச கருட கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்கிறது இல்லையா, அது வந்து எந்த பகுதியிலிருந்து அதிகமா சப்தம் வருகிறதோ அங்க வந்து கட்டிட்டு சொல்லுங்க. அதே போல வந்து வீட்டுல வந்து சாம்பிராணி புகை, மருதாணி விதை போட்டு அதிகமா சுற்றுப்புறம் வீட்டிற்குள் பகுதியில புகைக்க சொல்லுங்க. அதற்கு பிறகு அந்த தொந்தரவு இருக்காது.
கணவன் மனைவி ஒற்றுமையாக சண்டை வராமல் இருக்க ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
கிருத்திகை, விசாகம் இந்த ரெண்டு நட்சத்திரத்திலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட சண்டை பிரச்சனை வந்து தீரும்.
அடகு நகை அதிகமா நகை வந்து அடகுக்கு போய்கிட்டே இருக்கு, அடமானத்திலே நகை இருக்கா மாதிரியான சூழ்நிலை உருவாயிடுது, மீட்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. எனக்கு வந்து திரும்ப அந்த நகை வந்து அடகு போகாமல் இருக்கணும்.
அதற்கு காரணம் என்னன்னா, நம்ம தினசரி இரவு நேரத்துல அதிக மாமிசம் சாப்பிட்றது ஒரு காரணமா இருக்கலாம். நகை இருந்தபோது அதை மதிக்காம இருந்திருக்கலாம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரவு ஆறு மணிக்கு மேல் குளிக்கிற பழக்கம் அந்த பெண்ணுக்கு இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆகையினால் இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கணும். இதெல்லாம் மாத்திண்டா கண்டிப்பா அந்த நகை வந்து நமக்கு விரயமாகாது. வீட்டுல வந்து ஒரு சவரனாவது நகையை வச்சுட்டு மீதியை கொண்டு போய் வைக்கணும். துடைத்து துடைத்து என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கக்கூடாது. அதனால நகை இருக்கிறதுக்குன்னு நிறைய பூஜை முறைகள் சொல்லியிருக்கேன், அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்கம்மா.
குருஜி, எங்க அம்மா குடும்பத்துல ஏதோ சாபம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
எங்க அம்மா பெரியம்மா எல்லாருமே ஒரே வியாதியில இறந்துட்டாங்க.
ம்
டாக்டரால என்ன நோய் அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியல.
ம்
இந்த சாபம் எங்களையும் தொடருமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
ம்
இந்த சாபம் நீக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
பொதுவா சகஸ்ராலிங்க வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சகஸ்ராலிங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துல நாம வந்து அபிஷேகித்து வழிபடுவது ரொம்ப நல்லது. மரணம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட சாபங்கள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய வலிமை உடையது. அதனால அஸ்வினி நட்சத்திரத்துல இந்த சகஸ்ராலிங்கத்தை வழிபடுவது சிறப்பு.
செகண்ட் ஹேண்ட்ல வந்து தேக்கு மரப்பெட்டி வாங்கினா நாம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதை என்ன செஞ்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்?
தேக்குப்பெட்டின்றது நம்ம ஜஸ்ட் ஒரு வார்னிஷ் பண்ணிக்கலாம். வார்னிஷ் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய உள்ள வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டியாக இருந்தால் சிவப்பு நிற வெல்வெட்டு துணியை நம்ம புதிதாக ஒட்டிடுறது நல்லது. அதற்கு பிறகு வாசனை தன்மை உள்ள பொருட்கள் எல்லாம் போட்டு நம்ம பயன்படுத்தலாம்.
குருஜி, இவங்க வந்து தனியார் பள்ளியில ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து முந்தானிய தொங்க விட்டா மாதிரி பெண்கள் வந்து நடக்கலாமா?
ம்
அப்படி நடக்கிறது நல்லதா? எங்களுக்கு வந்து அதுதான் விதி அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. அதற்கு உங்களுடைய கருத்து?
பொதுவாக எனக்கு முந்தானியை தொங்க விடலாமா? அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்பொழுதுமே பூ முந்தானை இரண்டும் என்ன பண்ணக்கூடாதுன்னா அலைய அதாவது அசைந்து கொண்டிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ மடி ஆச்சாரம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
மடினா சுத்தமான ஒரு உடை உடுத்துறோம்னா அது நம்ம உடம்பை இறுக்கி பற்றி கொள்ற மாதிரி இருக்கணுமே தவிர உடம்பிலிருந்து எந்த அவயங்களும் பறக்கிற மாதிரி அந்த துணிகள் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா கால சூழல்கள்ல வந்து இப்போ ஒரு நம்ம லைஃப்ல வந்து நம்ம நடக்கிறோம், ஒரு டீச்சிங்ல இருக்கோம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான்.
ம்.
ஆனா பட் அதை ரொம்ப என்ன பண்ண வேண்டாம்னா அந்த முந்தானையை வந்து அது ஒரு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப அலைய விடாம தவிர்க்கிறது.
எப்போதுமே முந்தானை என்பது தன் கைக்குள்ள இருக்கும். ஏன்னா அது தன் கையின் சேமிப்பின் அமைப்பு. அதனால அது மாதிரி பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். காலையில் என் கணவர் வழிபடும் பொழுது இறைவனுக்கு கற்பூரம் காட்டி ஊதுபத்தி காட்டி வழிபடுகிறார். பின்பு நான் குளித்து விட்டு ஊதுபத்தி காட்டி கற்பூரம் காட்டி வழிபடலாமா? இது தவறு என்று சிலர் கூறுகிறார்கள். இதை என்ன செய்யலாம்?
யார் எத்தனை முறை வேணாலும் ஒரு வீட்டில் வழிபாடு செய்யலாம், அதுல எந்த தவறுமே கிடையாது. என்னை பொறுத்தளவில் தனித்தனியாக பண்றதை விட இருவரும் இணைந்து செய்யறது சிறப்பு. குடும்பத்துல ஒற்றுமையான வழிபாடு தான் மேன்மையை கொடுக்கும்.
அம்மா இறந்த பிறகு அவருடைய சுருக்கு பையை நான் பயன்படுத்தலாமா?
தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாதுமா.
எங்க வீட்டுல தேரை ஒண்ணு இருக்கு, வெளியில போக மாட்டேன் அப்படிங்குது.
ம்
நாங்க பிடிச்சு கொண்டு போய் வெளியில விட்டாலும் மீண்டும் அந்த தேரை வீட்டுக்குள்ளேயே வந்துருது. என்னையா செய்யலாம்?
பொதுவாக இதற்கு அந்த இடம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்றது கூட ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை வந்து ம மஞ்சள் தண்ணீரில் பச்சை கற்பூரத்தை கலந்து நம்ம வீட்டுக்குள்ளே தெளிக்கும் பொழுது இந்த மாதிரி தேரை, கரப்பான் பூச்சி இந்த மாதிரியான விஷயத்தோடைய தொந்தரவுகள் வந்து இருக்காது.
தொந்தரவுகள்.
அதை ஃபாலோ பண்ணினா போதுமானது.
இவங்க வீட்டுல வந்து பைப்பு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை திருட்டு போயிடுதான்.
ம்
ஏன் போகுது அப்படின்னே தெரியல. இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா பொதுவாக வந்து இந்த நீர் நீர் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு பாதிப்பை கொடுக்குதுன்னா அது நமக்கு ஏதோ ஒரு பணம் சார்ந்த விரயம் இருக்கிறது என்பதை நமக்கு அது வந்து அறிவுறுத்துது. ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தவரை லக்ஷ்மி வழிபாடு, ஆலயத்தில் இருக்கக்கூடிய கோசாலைகள் இருக்கும் தெரியுமா, அங்கே போயிட்டு மகிழ்வாக அந்த ஜீவன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவளித்தல், இது எல்லாமே வந்து கொஞ்சம் இதிலிருந்து நம்மளை விடுபட செய்து நமக்கு இருக்கக்கூடிய இழப்புகளிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பு அளிக்கும்.
ம். கிழக்கு திசையில தலை வைத்து தூங்கலாமா?
தாராளமாக தூங்கலாம். வடக்கு திசையை தவிர மற்ற மூன்று திசைகளுமே தலை வைத்து தூங்கக்கூடிய ஒரு சரியான அமைப்பு தான்.
மகாலட்சுமி சிலை வெள்ளியில் பூஜை அறையில் அரை அடிக்கு வாங்கி வைக்கலாமா?
அது வந்து சரியான அப்போ ஸ்ரீ வித்யா தீட்சையெல்லாம் பெற்றிருந்தால் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். தீட்சை பெற முடியவில்லை, அன்றாடம் நமக்கு வழிபட்டு அபிஷேகம் செய்யக்கூடிய சூழல் இல்லைன்னா நம்ம கையளவு வாங்கி வைத்தால் மட்டுமே போதுமானது.
போதுமானது. எனக்கு வந்து பிறந்த தேதியும் தெரியல, பிறந்த நேரமும் தெரியல. என்னுடைய ராசியும் நட்சத்திரத்தையும் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
பிறந்த தேதியும் பிறந்த நேரமும் தெரியலன்னா நிச்சயமா ரொம்ப கடினம் தாம்மா.
ம்.
ஆனால் பொது பலன்கள் இருக்கிறது, நிறைய ஜீவராசிகளுக்கு உதவுறது, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்.
நான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உரிய பலன்கள் எல்லாம் நிறைய பதிவுகளில் கொடுத்துருந்துருக்கிறேன்.
ம்.
அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள், நல்லா பலன்கள் இருக்கும்.
ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.